தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த லைவ் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர், அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று வேதம் சொல்லுகிறது. அன்பிற்குரியவர்களே, தேவன் இந்த உலகத்தில் நமக்காக எல்லாவற்றையும் அருளுவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம் யோவான் மூன்று பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ தம்முடைய குமாரனை ஆண்டவர் நமக்காக ஒப்பு கொடுத்தார், தந்தருளினார். அப்போ தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்ற ஒரு கேள்வியோடு அந்த வசனம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் தேவன் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நிச்சயமாக கர்த்தர் கொடுப்பார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்விலே உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். தேவன் உங்களுடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகளை, வசனங்களை விசு விசுவாசியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.